ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு திருக்கடையூர் வந்தாச்சு. திருக்கடையூர் வந்துட்டு சரி மாலை அர்ச்சனை இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலான்னு வந்தோம். வந்த இடத்துல ஒரு தம்பி அம்மா அப்பாவை மிஸ் பண்ணிவிட்டு பாவம் பயத்தில் நின்றுட்டு இருந்தாப்படி. அப்போ நான் அவன்கிட்ட நம்பர் சொல்லு, அப்பா நம்பர் இருந்தால் கொடுன்னு கேட்டப்போ அப்பா நம்பர் இல்லை, அம்மா நம்பர் தெரியும்னு சொன்னாப்படி. அப்போ சரிப்பா அப்பா நம்பரு அம்மா நம்பர் சொல்லுன்னு சொன்னால் அவனுக்கு பயத்தில் அந்த பதட்டத்தில் நம்பர் சொல்ல வரல. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஏன்னா பதட்டம் இருக்கிற குழந்தையால் சொல்ல முடியாது, ஆனால் எழுத முடியும்னு சொல்லிட்டு எழுதி கொடுப்பான்னு சொல்லிட்டு பேனாவும் அட்டையும் கொடுத்தேன்.
யார் யார் வந்தீங்க?
ஃபோன் உடம்புல இருக்கு, விட்டு போட்டாங்க.
யார் யார் வந்தீங்க?
ஃபோன் நம்பர் தெரியுமா தம்பி? உங்கள் அப்பா நம்பரு?
ரெண்டு வேன் வந்தீங்களா? அப்பாவோட நம்பர் தெரியுமா? ஃபோன் நம்பர் தெரியுமா? தெரியுமா?
ஆ சொல்லு,
சொல்றியா? நம்பர் சொல்றியா? நான் போடுறேன். ஆ
உங்கள் அம்மா நம்பர் சொல்லு.
சொல்றியா என்கிட்ட?
அம்மாவோட ஃபோன் நம்பர் சொல்லுப்பா. அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு இங்க வர சொல்லுப்பா.
அங்கே இருக்காங்களா அம்மா? எந்த பக்கம் இருக்காங்க?
ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி அந்த குழந்தைய அம்மாட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
அங்கே தானே இருப்ப. போடுங்க தாங்க, போடுங்க.
பேனை பிடிச்சி சூப்பராக இருக்கலாம்.
நம்ம டீச்சர் இல்லை, ஆனால் தெரியும்ல ஒரு குழந்தைகிட்ட இப்படி கேட்டால் சொல்லுன்னு.
அதான் கரெக்டா கேக்குறீங்களே, பாயிண்டா.
வெரி குட் தங்கம். ம், எங்கள் நம்பரு கொடுங்க.
அப்படியே அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை வர சொல்லி அந்த குழந்தைய அவங்க அம்மாக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் கிளம்பி உள்ளே வந்துட்டோம். ஆனால் குழந்தைங்களுக்கு நம்பர் சொல்லி கொடுக்கறது எவ்வளோ நல்லது பார்த்தீங்களா? மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் மிஸ் ஆனதே அவங்க அம்மாவுக்கு தெரியல. அவங்க வந்துட்டு கல்யாண பிஸியில் வந்தவங்களுக்கெல்லாம் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஃபோன் பண்ணும்போது கூட அவங்க குழந்த காணா போச்சுங்கிறதே தெரியல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்தாங்க. ஆனால் அந்த நம்பர் சொல்ல போய் தானே நம்ம வந்துட்டு கரெக்டாக கூப்பிட்டு சொன்னோம். அதனால் குழந்தைங்களுக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதே நம்ம அப்பா அம்மா பேர் கிடையாது, அப்பா அம்மாவோட ஃபோன் நம்பர் தான். ஏன்னா அதுதான் மெயின் குழந்தைங்களுக்கு. ஏன்னா பேர் சொன்னால் நம்ம யாரை கண்டுபிடிக்கலாம் முடியாது, ஆனால் ஃபோன் நம்பர் வந்து குழந்தைங்க மைண்டில் இருக்கணும். அதனால் தெரிகிற குழந்தைங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிட்டாலே ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பரை வந்துட்டு சொல்லி கொடுத்துடணும். அப்படி நாங்கள் வந்துட்டு நல்லபடியாக அந்த குழந்தைய அனுப்பி விட்டுட்டு கோயிலுக்குள்ளே வந்து அப்போ சாமி கும்பிடலான்னு பார்த்தா நாங்கள் வர்றதுக்குள்ளேயே முகூர்த்தமெல்லாம் முடிஞ்சு எல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டுருந்தாங்க. இந்த அறுபதாம் கல்யாணம் செய்கிறதா இருந்தால் நம்ம வந்துட்டு ஐம்பத்தி ஒம்போதாவது வயசுலேயே வந்து ஒரு அர்ச்சனை பண்ணணும். அதுக்காக தான் வந்தேன். ஏன்னா ரெண்டே நாளில் எங்கள் வீட்டுக்காரோட பர்த்டே வந்துடும். அதுக்கு முன்னாடி ஐம்பத்தொம்போதாவது வயசில் போய் அர்ச்சனை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்தோம். தங்கச்சியும் தங்கச்சி பையனும் நாகப்பட்டினத்துலேருந்து வந்துட்டாங்க. அவங்க கோயில் உள்ளே இருக்காங்க. நாங்கள் இப்போ தான் வந்தோம். நாங்கள் வெளில வெயிட் பண்ணோம். தங்கச்சி ஃபோன் பண்ணா அப்படி, ஆனால் நாங்கள் வெளியில் இருக்கோம், வந்து வந்துடுறேன்னு சொன்னேன். மாலை வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தா அது அந்த குழந்தைக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி அவங்க அம்மாக்கிட்ட அனுப்பி விட்டுட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்துட்டு பார்த்தா தங்கச்சியும் தம் தங்கச்சி பையனையும் காணோம். ஏன்னா அவங்க உள்ளே தான் இருப்பாங்க. அவங்க நான் சொன்னேன், நீங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்ருங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே அவங்களையும் தேடி பார்த்தா காணோம். சரி அவங்க எங்கேயாவது இருக்கட்டும், நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு உள்ள கோவிலுக்குள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் கோயிலுக்குள்ளே போனோம். நீங்களும் அறுபதாம் கல்யாணம் செய்யணுங்கிற ஆசை இருந்தால் மறந்துடாமல் ஐம்பத்தி ஒம்போதாவது வயசுக்குள்ளேயே போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. ஐம்பத்தி ஒம்பது வயசு ஸ்டார்ட் ஆகிட்டாலே எப்போ வேணாலும் அந்த போயிட்டு ஒரு அர்ச்சனை மாலையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணிக்கணும். அர்ச்சனை பண்ணியாச்சுன்னா அதை சொல்லிவிட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. அது மாதிரி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க. அறுபது வயசு அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்துட்டு அறுபது வயசு முடிஞ்சு அறுபத்தி ஓராவது வயசில் தான் அறுபதாம் கல்யாணமே செய்கிறாங்க. நாங்களும் வந்து சந்தோஷமாக செஞ்சாச்சு. Okay, bye.
Thank you.